உன் பேர் என்னப்பா? அப்படியா? உன் பேரு? சுரபினா. பாப்பா, உன் பேரு? ஐனிகாவா? Your good name? Zero. Asha. இப்போ எல்லாரும் என்னம்மா செஞ்சுட்டு இருக்கீங்க? அது உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? அது தெரியுது. எங்க வந்தீங்க, எங்க போறீங்கன்னு சொல்லுங்க.
குற்றாலுக்கு போறோம், அதுக்கப்புறம் அருவிக்கு போறோம்.
குற்றாலத்துக்கு போய் அருவியில குளிக்க போறீங்களா? சரி, இப்போ எல்லாரும் குளிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? பாட்டு படிக்க தெரியுமா?
தெரியும்.
பாட்டு படி பார்ப்போம்.
தெரியும் நல்லா, தெரியும் நல்லா. நீ தான் சொன்ன. தெரியும் நல்லா. நீயே தெரியும் நல்லா. நீயே பாடுறா. பாடு. நீ பாடி. நீ இவனு பாடு.
சரி, வழிவிடுமா.
இயேசு உன்னை நேசிக்கிறார், நீயும் அவரை நேசிப்பாயா? ஊழியம் செய்ய வருவாயா? ஊழியம் செய்ய வருவாயா?
ஹலோ தங்கை சுகந்தாளா, இயேசு உன்னை நேசிப்பாயா? நீயும் அவரை நேசிப்பாயா? ஊழியம் செய்ய வருவாயா? ஊழியம் செய்ய வருவாயா?
சூப்பராக பாடிட்டீங்களே.
ஏத்தி விடுங்க.
சரி, போதும்ண்ணே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு பாப்பா வந்துட்டா.
எங்க உட்காரு.
இப்போ ஒரு பாலம் பார்த்தோம்ல, இப்போ ஒரு பாலத்து வழியா நடந்து வந்தீங்களா? அந்த பாலத்துக்கு பேர் என்ன பேர்?
கோட்டை, கோட்டை.
இப்போ ஒரு பாலம், இந்த பாலம் வழியா நடந்து வந்தீங்களா? அந்த பாலத்துக்கு பேர் என்ன பேர் சொல்லு ஆசா.
பாம்பன் பாலம். பாம்பன் பாலம்.
பாம்பு பாலமா?
பாம்பன் பாலம்.
வெரி குட், பாம்பன் பாலம்ண்ணே.